இப்போ மழை காலத்தினால நிறைய பேருக்கு அந்த தண்ணியில் வந்து கால் ஊறி ஊறி நிறைய புண்ணு வருது. அந்த புண்ணு வரதுக்கு காரணம் வந்து அந்த மண்ணு தான். அந்த சேற்று புண் வந்துச்சுன்னா நம்ம 5 விஷயங்கள் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். அது என்னென்ன விஷயம், எப்படி அதை தடுக்க முடியும் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மழைக்காலம் வந்தாலே பாதங்களில் ஈரப்பதம் எப்போதுமே இருக்கும். கால் தொற்று மற்றும் புஞ்சைக்கான சூழலாக இருக்கும். மழைக்காலத்தில் கால் பராமரிப்பு செய்தாலும் தொற்று எளிதாக பரவும். இதில் குறிப்பிடத்தக்கது இந்த சேற்றுப்புண். அடிக்கடி சேற்றுப்புண்ணால் அவதிப்படுறவங்க மழைக்காலத்துல சேற்றுப்புண் வருவதை தடுக்க என்ன செய்வது என்பதை இங்கு தெரிஞ்சுக்கோங்க. மழைக்காலம் வெப்பத்திலிருந்து நிவாரணம் அளிக்கும் என்றாலும் அது புஞ்சை தொற்று நோய்களின் அதிக ஆபத்தை கொடுக்கும். ஏன்னா ஈரமான சூழல்ல தான் இந்த புஞ்சை செழித்து வளரும். மழைக்காலம் இந்த நுண்ணுயிர்களுக்கு சரியான இனப்பெருக்கம் செய்யும் இடமாக இருப்பதனால தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஷார்ட்ஸோட முழு வீடியோவை நீங்க பார்க்க நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை பிரஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.